ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. S, ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய சுவாமி அவர்கள் மலேசியா இறங்கிட்டாங்க. மலேசியாவில் அதாவது ஏர்போர்ட் மூலமாக அவர் போயிருக்கார் இல்லையா, அந்த பயணத்தை பற்றி தான் சொல்கிறேன். இப்போ போனவர் அங்கே ஒரு பியூட்டிஃபுல்லாக ஒரு வீடியோ, அது மட்டும் இல்லை செமையாக ஃபன் பண்ணலாம், எல்லோரும் வாங்க மலேசியாவுக்கு அப்படின்ட்டு மலேசியா மக்களை அழைக்கிற மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், நல்லா ஃபுட் சாப்பிட்லாம், நமக்கு தேவையான விஷயங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவ்வளோ அழகாக அவர் கூட ஒரு பர்சன் இருக்கார்ல, அவர் ரொம்ப சூப்பராக பேசியிருந்தார். நம்மளுடைய சுவாமியுமே பயங்கர எக்ஸ்பெக்டேஷனோட அவர் கூட இன்னும் ஆக்டிவாக பேசியிருந்தார். அதாவது அந்த பயணத்தோட களைப்பு இல்லாமல் எக்ஸைட்மெண்ட் உங்களை பார்க்குறதுல அவருக்கு இருக்குது அப்படிங்கிறது பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி நமக்கும் ட்ரீட் இருக்குது. அங்கே கண்டிப்பாக ஒவ்வொருத்தர் கூடயும் பேசுகிற குட்டி குட்டி வீடியோ வரும், ஏன் பெரிய வீடியோ கூட வரும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக இன்றைய நாளில் நமக்கு எப்பவுமே சொல்கிறது தான், சீரியலில் கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயங்கள் இருக்கும்போது இங்கே அவங்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் வந்து எப்போதுமே சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்பவே கூலாக கலர்ஃபுல்லாக நம்மளுடைய சுவாமியோட அப்டேட் இன்றைக்கி நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் உங்களை போலவே. ஸோ பேக் டு பேக் அவரோட சைட்லேருந்து அதுவும் மலேசியா பயணம் பற்றி அங்கே போய் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்தது சந்தோஷமே. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன்.